ஃப்ரீ ஃபயர் இன்றைய முக்கிய செய்திகள். ரொம்ப நாளாக தேடி வந்த ரேமாகோனியா கார் இன்று பெருமடா கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது. பீமாசக்தி அருகே உள்ள விவசாய நிலத்தில் உருளைக்கிழங்கு விளைச்சல் அதிகமாக இருப்பதால் அதை சிப்ஸ் போட எடுத்து சென்ற கரீனா. கேப்டவுனில் பகல் நேரங்களில் நடு ரோட்டில் இருந்து சரக்கு தம் அடிக்கும் ரவுடி கும்பல். இது பெருமட மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதால் அவர்களை கைது செய்ய வேண்டுமென கரீனாவுக்கு தகவல். ஹாய் நண்பா, ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க பாட்டு பாம்பக்கரி என்னாச்சு, நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, அவரே சொல்லுவார். பாட்டு பாம்பக்கரி உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க மக்கள்கிட்ட கொஞ்சம்.
ஆ வணக்கம் வணக்கம் ஆர்வியோ. எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா காய்ச்சல், ரொம்பவே காய்ச்சலாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை ஆர்வியோ. உங்கள் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கே தெரியும். ஏன்னா ஒரு வீடியோ எடுக்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அது எனக்கு மட்டும் தான் தெரியும், கஷ்டப்பட்டிருப்பீங்க. பட் நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த காய்ச்சலானது கர்மம் பிடிச்ச காய்ச்சல் விடவே மாட்டேக்கு. நானும் ஊசியெல்லாம் போட்டு பார்த்தேன், இந்த காய்ச்சல் வந்து விடவே மாட்டேக்கு. க கூடிய சீக்கிரத்தில் நான் உங்கள்கிட்ட சந்திக்கிறேன்னு எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, நம்ம நம்மளை ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நான் சப்போர்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இவர் சேனலை யாருமே ஃபாலோவே பண்ண மாட்டேங்கிறீங்களா, ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கூடிய சீக்கிரத்தில் கம்பேக் கொடுக்குறேன். இப்படிக்கு நான் உங்கள் பாட்டு பாம்பக்கரி. கமெண்ட்ல அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு பாட்டு பாம்பக்கரின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.